பிரித்தானியாவை தளமாக கொண்ட சேனல் 4 தொலைக்காட்சியினால் வெளியிடப்பட்ட காணொலியூடாக தகவல் வழங்குனரான அசாத் மௌலானா ஏப்ரல் 21 தாக்குதல் குறித்து வெளிப்படுத்திய தகவல்கள் அனைத்தும் போலியானவை என ஜனாதிபதி ஆணைக்குழு அறிக்கையில் உறுதியாகியுள்ளதாக உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். ஏப்ரல் 21 தாக்குதல் தொடர்பில் சேனல் 4 தொலைக்காட்சி வெளியிட்டிருந்த காணொலி தொடர்பில் கடந்த அரசாங்கத்தினால் நியமிக்கப்பட்டிருந்த ஓய்வு பெற்ற உயர் நீதிமன்ற நீதியரசர் SI இமாமின் அறிக்கையில் உள்ளடக்கப்பட்டிருந்த விடயங்களை கம்மன்பில ஊடகங்களுக்கு இன்று வெளிப்படுத்தினார்.
පාර්ලිමේන්තුවේ විවාදයේදී හැන්සාඩ් වාර්තා අරන් බලන්න පුළුවන්. බුද්ධි අංශ විසින් මේ කළාය යන ස්ථාවරේ ඉඳන් තමයි එදා මාලිමාවේ නායකයන් කතා කරන්නේ. හැබැයි මේ වාර්තාවෙන් ඉතා තාර්කිකව පෙන්නනවා අසාඩ් මවුලානා නගන චෝදනා බොරුවේ කියලා.
இந்த சேனல் 4 நிகழ்ச்சியில் அசாத் மௌலானா என்ற நபர் நமது புலனாய்வு அமைப்புகளுக்கு எதிராக பல கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றார். குற்றச்சாட்டுகளின் பிரதான குற்றச்சாட்டாக 2018ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பாக சக்ரான் தற்கொலை படையினருடன் 3 மடத்தியாலங்களுக்கு மேலாக எமது புலனாய்வு அமைப்புகள் கலந்துரையாடல்களை நடத்தியது என்பதாகும். இதன்படி அசாத் மௌலானா சக்ரானுக்கும் இராணுவ புலனாய்வு தலைவராகவும் பின்னர் தேசிய புலனாய்வு பிரிவின் தலைவராகவும் இருந்த சுரேத் சாலேவுக்கும் சஹ்ரானுக்கும் இடையிலான சந்திப்பு 2018 பிப்ரவரி மாதம் இடம்பெற்றதாக தெரிவித்துள்ளார். சேனல் 4ற்கு கருத்து தெரிவித்த அசாத் மௌலானாவினால் இந்த சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. புத்தளம் வண்ணாத்து வில்லுவில் உள்ள சஹ்ரானுக்கு சொந்தமான தென்னந்தோப்பில் உள்ள வீடொன்றில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. அதன்படி 2019 ஜனவரியில் CID அந்த இடத்திற்கு சென்று 100 கிலோவிற்கும் அதிகமான வெடிபொருட்களை கண்டுபிடித்ததாகவும் அசாத் மௌலானா குறிப்பிடுகிறார்.
ඇත්තෙන්ම මේ කමිටු වාර්තාව අනුව සහරාන්ලාට ඇත්තටම උදව් කරලා තියෙන්නේ සුරේෂ් සලේ ඇතුළු ලංකාවේ බුද්ධි අංශ නෙවෙයි. බුද්ධි අංශ වලට මේ චෝදනාව නගන අසාඩ් මවුලානා.
2018 பிப்ரவரி மாதம் வண்ணாத்துவில்லுவில் சக்ரான் உள்ளிட்ட குழுவினரை சுரேத் சாலை சந்தித்து ஈஸ்டர் தாக்குதலுக்கு திட்டமிட்டார் என்பது அசாத் மௌலானாவின் குற்றச்சாட்டு. கோட்டாபய ராஜபக்சவை ஆட்சிக்கு கொண்டு வர வேண்டும் என்ற உள்நோக்கத்துடன் நமது இராணுவ புலனாய்வு அமைப்புகள் ஈஸ்டர் தாக்குதல் நடத்தியதாக மிக கடுமையான குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. அசாத் மௌலானா கூறியிருக்கும் காலப்பகுதியில் அங்கு வீடு ஒன்று இருந்திருக்கவில்லை. எனவே அவர் சேனல் 4 காணொலியில் வெளிப்படுத்திய தகவல்கள் உண்மைக்கு புறம்பானவை என உறுதியாவதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். அத்துடன் அசாத் மௌலானா கூறிய குறித்த காலப்பகுதியில் சுரேத் சாலே மலேசிய தூதரகத்தில் பணியாற்றியிருந்தார். எனவே அவர் இலங்கையில் தங்கியிருக்கவில்லை. எவ்வாறாயினும் ஏப்ரல் 21 தாக்குதல் குறித்து உண்மையான தகவல்களை வெளிப்படுத்தும் வகையில் புதிய விசாரணைகளை தற்போதைய அரசாங்கம் முன்னெடுக்குமானால் சேனல் 4 காணொலியில் வரும் இரண்டாவது நபரான அரசு அதிகாரி தொடர்பிலும் தனியான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என உதய கம்மன்பில கோரிக்கை விடுத்துள்ளார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.